ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா நியூசிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் கண்டிப்பாக எங்களுடைய முழு பலத்தோடு நாங்கள் திரும்புவோம்னு சொல்லிட்டு அந்த அணியோட பவுலர் வந்து பெர்குசன் அவர்கள் பேசியிருக்காரு. ஏன் அவர் அப்படி பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்போல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நியூசிலாந்து தொடரை பொறுத்த வரைக்கும் இந்தியன் அணிக்கு மிகப்பெரிய ஒரு ப்ரெஷராக இருக்குன்ற மாதிரி முதல்லயே ப்ரெடிக்ட் பண்ணப்பட்டது. ஏன்னாக்கா நியூசிலாந்து வீரர்கள் அந்த அளவுக்கு ஃபார்மில் இருந்தாங்க. ஆனாலும் கூட இந்திய வீரர்களை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பான துல்லியமான பவுலிங் ஆகட்டும் பேட்டிங் ஆகட்டும் சூப்பராக இருந்ததுனால இந்தியன் அணியை பொறுத்த வரைக்கும் எளிதாகவே இந்த வெற்றி வந்து பெற்றாங்க. இதை வந்து கொஞ்சம் கூட ஏற்றுக்க முடியல நியூசிலாந்து வீரர்களால். இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போவே முன்னாடியே வந்து நியூசிலாந்து அணியோட கேப்டன் கேன் வில்லியம்சன் என்ன பேட்டி கொடுத்திருந்தாருனாக்கா கண்டிப்பாக வந்து எங்களோட அணி முழு பலத்தோட திரும்ப வருவோம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதே வார்த்தையை தான் இப்போ வந்து பெர்குசன் அவர்களும் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக வந்து முதல் போட்டியில் சரியாக விளையாடாதது எங்களுடைய முழு பொறுப்பு தான். ஏன்னாக்கா வந்து நாங்கள் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் சிறப்பாக செயல்பட்டு இருந்தானாக்கா இந்தியன் அணியை வீழ்த்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஆனால் அதை நாங்கள் சரியாக பண்ணலை. கண்டிப்பாக வந்து இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் எங்களுடைய முழு பலத்தோட திரும்ப வருவோம். பவுலிங் ஆகட்டும் பேட்டிங் ஆகட்டும் எல்லாத்துலேயுமே எங்களுடைய முழு பலத்தை வந்து காட்டுவோம், கண்டிப்பாக வெற்றி பெறுவோம்ன்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. கண்டிப்பாக நியூசிலாந்து அணியை பொறுத்த வரைக்கும் நியூசிலாந்தை ஒரு மிக சிறப்பான ஒரு அணி. எல்லா வீரர்களும் வந்து ஃபார்மில் இருந்தாங்கனாக்கா காலின் மன்றாவ் ஆகட்டும் கப்தில் ஆகட்டும் அதை தொடர்ந்து டைலர், அதுக்கப்புறம் கேன் வில்லியம்சன் போன்ற மிகப்பெரிய வந்து பேட்டிங் பட்டாளம் இருக்கு. அதே போன்று பார்த்தீங்கன்னாக்கா பவுலிங்லும் வந்து போல்ட் ஆகட்டும் அதை தொடர்ந்து சவுதி போன்ற மிக சிறப்பான பவுலர்களும் இருக்காங்க. ஃபீல்டிங்லும் அந்த அணி ஒரு நல்ல ஒரு அணி தான். கண்டிப்பாக ரெண்டாவது போட்டியை பொறுத்த வரைக்கும் இந்தியன் அணிக்கு டஃப் கொடுக்குற மாதிரி தான் இப்போதைக்கு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் இந்தியன் அணி எளிதாகவே வந்து நியூசிலாந்து அணியை வீழ்த்தும் நீங்க ஃபீல் பண்றீங்களா, இல்லை வந்து போராடி தான் வின் பண்ணணும் நீங்க ஃபீல் பண்றீங்களா? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.